இந்த கடைசி ஸ்டேஜில் வந்து பரட்டிக்கிட்டு இருக்கோம். இது மாதிரி குத்தி குத்தி இது நான் ஊடானா வெளிச்சத்தை ஏன் மறைக்கிற?
ம்
இது கோழி. இது
அது குவே செய்யறதுக்கு.
இது வந்து ஃபிஷ் பாலு, ஃபிஷ் கேக்கா?
ம்
இது வந்து அந்த மீ நூடுல். இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம்? மீ கோரிங். ஓகே, இதான் செய்யும் பொருள். இது வந்து தௌஹூ, இது பொரிச்சாச்சு, முன்கூட்டியே பொரிச்சாச்சு. சரி வாங்க சமைக்கிறத பார்ப்போம். ஏன் இப்படி நீட் நீட்டாக போடுற?
பெட்டர் குவே கரெக்டாக இருக்கும். இது
இதில் என்னென்ன இருக்கு?
தவுகே
ஆ,
தவுகே தவுகேவும் மாவு, கோதுமை மாவு
என்ன மாவு? ஓ, நினச்சா கடலை மாவு.
கட் பண்ணி.
இது வந்து ஃபிஷ் பாலா? ஃபிஷ் பாலா ஃபிஷ் கேக்கா? இது வந்து முத வந்து அந்த கோதுமை மாவு, தவுகி அதெல்லாம் போட்டு பொரிச்சது வந்து இப்போ வெட்டுறீங்க
ஆமாம்
மீ கோரெங்கு.
ஆமாம்
இது வந்து சிக்கனா?
ஆமாம்.
அப்புறம் தமிழ் என்ன வெங்காயம் ஏன் எல்லாமே மஞ்சள் மஞ்சள் இருக்கு.
மஞ்சள் தூள் போட்டு போடுங்க, மஞ்சள் மஞ்சள் இருக்கும்.
இப்போ வந்து அந்த ஊடாம் பொரிச்ச எண்ணெய், கோழி பொரிச்ச எண்ணெய், அதுலேயே வந்து இப்போ வெங்காயத்தை போட்டாச்சு. இது மிளகா சந்து,
இந்த மிளகா சந்தில் இஞ்சி பூண்டு எல்லாம் ஒன்றா சேர்த்து அரைச்சிருக்கு, வெங்காயம் எல்லாம்.
ம் வெங்காயமும் இருக்கு. இது வந்து பட்டை மிளகா, இஞ்சி, பூண்டு, வெங்காயமும் சேர்த்து அரைச்சிருக்கு. இது வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் சமைக்கணும். இது மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நல்லா பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சா? ஓகே. நேரத்தில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும்.
எத்தனை முட்டை உடச்சி ஊத்துறீங்க?
ரெண்டு கிலோ மீக்கு பத்து கிலோ பத்து முட்டை.
ரெண்டு கிலோ மீக்கு வந்து நூடுல்ஸ்க்கு வந்து பத்து முட்டை. இது வந்து ஹோம்மேட் நூடுல்ஸ். இந்த நூடுல்ஸ் வந்து ஹோம்மேட், நம்ம லோக்கல்ல மட்டும்தான் கிடைக்கும். இது வந்து பாருங்க, மொதல் நீங்க பார்த்ததுக்கும் இப்போ வித்தியாசம் நிறைய தெரியுது. மிளகா நல்லா வெந்து எண்ணெய் வந்து நல்லா மேலே நல்லா தெரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு வரணும். இப்பதான் வந்து அந்த மிளகா சாந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து நம்ம வந்து அந்த கடுகு கீரையை சேர்த்துக்க போறோம்.
தண்ணி
ஏன் தண்ணி?
மீலாம் வேக வைக்கிறதுக்கு.
ஓ, அந்த நூடுல்ஸ்லாம் வேவுறதுக்கு போதுமான அளவு தண்ணி.
ம்
சோயா சாஸ்ன்னு சொல்லுவாங்க, கிச்சாப், அதான் தேவையான அளவுக்கா?
ம் ம்
ஏன்னா அந்த கட்டி கிச்சாப்னுவாங்க, சோயா சாஸ் அதான்.
ஆமாம். இப்போ வந்து மீ போடுறோம்.
மீ நூடுல்ஸா?
ம்
ஓகே, இது ரெண்டு கிலோ நூடுல்ஸ். இது
ம் இதே டைமில் நம்ம பொரிச்சதெல்லாம்
அதில் என்னென்ன போடுறீங்க? Fish ball, fish cake, ஊடா.
தவ்வு, ஊடா,
ஊடா வந்து தமிழ் என்ன?
இறால்
இறால். ம் ஓ, இதெல்லாம் இந்த ஸ்டேஜ்லேயே போட்டு பரட்ட வேண்டியதுதான். இப்போ இந்த ஸ்டேஜில் அடுப்பு நிப்பாட்டியாச்சும் அடுப்பு எரியுது.
எரியுது.
அடுப்பு எரியுது. ஸ்லோ ஃப்ளேமில் எரியணுமா?
ம் கொஞ்சம் இந்த பொரிச்ச மாவுல பொரிச்சோம்ல அது போட்டுக்கலாம்.
அந்த தவுகி எல்லாம்.
ஆமாம்,
இப்போ இதுக்கு வந்து முட்டை வந்து எந்த நேரத்தில் சேர்ப்பீங்க?
இந்த பொண்ணு கொஞ்ச நேரத்தில் போடுவோம்.
அவ்வளோதான், முட்டை வந்து தான் கடைசி.
ஆமாம்
இப்போ இந்த மீ குறைங்கன்னா மீ குறைங்க மாமாவா, மீ குறைங்க மாமாவா?
மாமா. ம்,
இந்த மீ குறைங்க அத்தைலாம் இல்லையா?
அத்தையெல்லாம் இனிமேல் கண்டுபிடிப்போம்.
இந்த கம்மியான நெருப்புல தான் வந்து இந்த கடைசி ஸ்டேஜில் வந்து பரட்டிக்கிட்டு இருக்கோம். இது மாதிரி குத்தி குத்தி விட்டா வந்து நூடுல்ஸ் வந்து கரெக்டாக சாப்பிட்ற அளவுக்கு எல்லாம் வந்துடும்.
ஆமாம், முட்டையை வந்து ஓரமாக ஊற்ற வேண்டியதுதான். ஊற்றிட்டு மீ மீயை மேலே போட்டு மூடணும்.
அவ்வளோதான்.
ம், கொஞ்ச நேரம் அந்த முட்டை வேகிறதுக்கு. மீ குரெங்க் மாமானா முட்டையை மொ கடைசியாக தான் ஊற்றி மீ பட்டுவாங்க. மொதல் போட்டோம்னா அந்த ருசி இருக்காது. இன்னும் லேஸ் லேசாக கிண்டிக்கணும்.
இப்போ வந்து முடிஞ்சு, அவ்வளோதான், இறக்க வேண்டியதான்.
ஆமாம்.
ஓகே,
ஓகே,
அழகா ம், அது சாப்பிடுங்க.
நல்லா இருக்கு.
என்ன பக்கத்தில் நம்ம வச்சிருக்கீங்க லீமாவா? அது புளிஞ்சு விடணும் அதை.
ம்
அது புளிஞ்சு விட்டு தான் சாப்பிடணும்.
ம்
ஓகே, சூப்பர்.
சூப்பர்.
நான் சொல்லக்கூடாது, நீங்கள் தான் சொல்லணும்.
சூப்பர்.
ம், ஓகே, பாய். அவ்வளோதாங்க மீ கோரெங்க் மமக் இன்னைக்கு உள்ள மெனு.